பிதாவாகிய தேவனிடத்துல பரிசுத்தாவியானவர் கொண்டு போய் நிறுத்தும் பொழுது என்னைய கொண்டு போய் நிறுத்த மாட்டாருங்க. என்னைய கொண்டு போய் நிறுத்துவார்னா பிதாவுக்கு நான் அறியப்பட மாட்டேன். எனக்கு முன்னதாய் அந்த பரிசுத்தாவியானவருடைய நிறைவு கிறிஸ்துவை எனக்கு முன்னதாய் வெளிப்படுத்தும். பிதா என்னை காண்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. என்னால சொல்ல முடியும், என்னுடைய ஜீவியத்துல இருளான பக்கங்களுக்கு மத்தியில கர்த்தர் என்ன கொண்டு வந்து இந்த இடத்தில் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நிறுத்துகிறார். ஆனால் அந்த அபிஷேகமும் தேவனுடைய வார்த்தையும் என்னை உருவாக்குகிறதுனாலதான் நான் சொல்ல முடியும், தேவன் என்னை நிறுத்தி வைத்திருக்கிறார். இல்லைன்னா என்னால நிற்க முடியாது. அழிந்து போக வேண்டிய என்னை, சாவுக்கு பலியாயிருக்க வேண்டிய என்னை, பாவத்திற்கு சம்பளமான மரணத்தை பெற்றிருக்க வேண்டிய என்னை அந்த மரணத்திலிருந்து கப்ப கர்த்தர் காப்பாற்றினார். ஆனால் அந்த மரணத்தின் கையில கர்த்தர் என்னை விட்டு கொடுக்கலனா அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் என் மேல் வைத்த கிருபையும், அவர் என் மேல் வைத்திருந்த அபிஷேகமும், அவர் என்னை வார்த்தையினால புடமிட்டதும், அந்த வார்த்தை என்னை உருவாக்கினதும், அந்த வார்த்தை என்னை கொண்டு வந்து நிறுத்தினதும் மாத்திரம் தான் சொல்ல முடியும். தைரியமா சொல்ல முடியும். எத்தனை இடத்துல வேணாலும் சொல்ல முடியும். அவர் என் மேல கிருபை வைக்கலனா இன்னைக்கு நிற்பது நான் அல்ல. அநேக நேரங்களிலே மரணத்தின் விளிம்பில சென்றிருக்கிறேன். அநேக நேரங்களிலே மரணித்த மரணித்து விட வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? அவர் மேல என்னை நம்பி தந்த அபிஷேகம் என்னை விடலங்க. நான் விட்டுட்டேன் ஆண்டவரை, நான் விட்டுட்டேன் பரிசுத்தத்தை, நான் விட்டுட்டேன் பரலோக தரிசனத்தை. ஆனா அந்த அபிஷேகம் என்னை விடலங்க. உருவாக்க ஆரம்பித்தது, என்னை அடிபட வேண்டிய இடத்தில் அடிபட வைத்தது, என்னை முற்றிலுமாய் ஒரு மனிதனை இன்னைக்கு நிறுத்திருக்கிறேனா அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் என்ன நம்பி தந்திருக்கிற பரிசுத்த ஆவியானவர். அதனாலதான் சொல்றேன், சபையை அன்பு வாலிப தம்பி தங்கச்சி, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள பிரயாசப்படு. ஆராதிப்பதினாலே பரிசுத்த ஆவியின் ஆராதிப்பதை, ஆராதிப்பதை அல்ல, பரிசுத்த ஆவியில நிறைந்திருப்பதை, ஜெபிக்கிறதில்ல பரிசுத்த ஆவியில ஜெபிக்கிறதை இல்ல. கவனிங்க, சபை ஆரம்ப நாள் என்ன சொன்ன? பரிசுத்த ஆவியின் நிறைவு, முடிவும் பரிசுத்த ஆவியான நிறைவு தான். நம்முடைய நோக்கம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தின் மனிதனை திருப்திப்படுத்துவதல்ல. நான் சொல்றேன் எத்தனை பேருக்கு புரியுது? உலகத்தின் மனிதனை திருப்திப்படுத்துவதல்ல. இன்னைக்கு மனுஷனை திருப்திப்படுத்தணும் என்ன வேணா செய்யலாம், என்னால செய்ய முடியும். மனுஷனை திருப்திப்படுத்தணும் என்ன வேணா செய்யலாம், எங்க வேணா போகலாம், எப்படி வேணா ஜீவிக்கலாம். ஆனா நான் திருப்திப்படுத்த வேண்டியது மனிதனை அல்ல, என்னை சிருஷ்டித்த சிருஷ்டிகர். இல்லையா? அப்ப சில காரியங்களை விட வேண்டியதை விட தான் செய்யணும். ஆண்டவர் சொல்லுகிறத வேண்டான்னு ஒதுக்க வேண்டியதை ஒதுக்க தான் செய்யணும். ஏன்னா என்னுடைய மகிழ்ச்சி யாரா இருக்கிறாரு? நான் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டியது யாரு? கர்த்தரை. அவரை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டிய இடத்துல வேற யாரையும் மகிழ்ச்சிப்படுத்தாதீங்க. சிருஷ்டிப்பிட பரிசுத்தாவியின் நிறைவு ரொம்ப முக்கியம். அங்க இருந்தார் ஆவியானவர். சிருஷ்டிப்பிட பரிசுத்தாவியானவர் இருந்தார். இன்னைக்கு என்ன சிருஷ்டிப்புன்னு சொன்னா தேவன் சொல்லுகிற விரும்புகிற காரியம் பரிசுத்த ஆவியானவர் என்னிலே இருக்க வேண்டும். அப்படி கண்களை மூடலாம்.